ஏனுங்க அம்மணி, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் தாங்க உங்கள் கோயம்புத்தூர் காமாட்சி பேசுகிறேங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன அழகாக பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக தென்னந்தோப்பு பாருங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் நிறைய தோப்பு இருக்குதுங்க. ஏதாச்சும் தோப்பு எதுவும் வாங்கணும்னா பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். கையோடு வாங்கி போடலாம் இல்லைங்க. வாங்கி போட்டிங்கன்னா வீட்டில் அம்மணி சட்னிக்கு தேங்காய் தேட வேண்டாம்லங்க. நித்தம் ஒரு இளநீ குடிச்சிக்கலாம், நித்தம் ஒரு தேங்காய் உடச்சி சட்னி அரைச்சிக்கலாங்க. என்னங்க நான் சொல்கிறது? ஏனுங்க நான் சொல்கிறது சரிதானுங்களே? ஒரு தோப்புன்னு வாங்கி போட்டால் தேங்காய்க்கு முடையில் பாருங்க. நித்தம் ஒரு தேங்காய் உடச்சிக்கலாம். நித்தம் தேங்காய் சட்னி நல்லதுங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. கடைக்கு வாங்க ஓட வேண்டாங்களங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிதானுங்களே? பாருங்கள் என்ன பசுமையாக அழகாக இருக்குதுங்க. பார்த்துக்கிட்டே வாங்க, எப்படி இருக்குது பாருங்க, பச்சை பசேல்னு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. நம்ம வடவள்ளிக்கு போகிற வழியில் ஈஷாவுக்கு போகிறோம் இல்லைங்க, அந்த வழியில் இருக்குதுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. தென்னந்தோப்பு வாங்கணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியா? சரிதானுங்களே? ஓகேங்க, நான் வரட்டுங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.